போடுங்க.
சரி, வாசிப்பரும்பு மற்றும் உரை அரும்பு நேரம் வாருங்கள். எளியவர்களே, பெரியவர்களே, வணக்கம்.
படிப்போம்.
தகவலும் இருக்கு.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பது நூற்றி முப்பத்தி ஒன்பது. நான் இன்றைக்கு சிவராத்திரி அதை பற்றி வாசிக்க போகிறேன். இங்க பாருங்க மாமா. இந்துக்களால் கொண்டாடப்படும் சிவனுக்கு உரிய விரதமாகும். ஆண்டு ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் வரும் தேய்பிறை சது சதுர்தசி திதியில் இரவில் கொண்டாடப்படும். உலகில் முழுவதும் உள்ள சிவாலயங்களில் சிவராத்திரி சிறப்பாக கொண்டாடப்படும். இரவு முழுவதும் கண் விழித்து இறைவனை வழிபாடு செய்வார்கள். திருகோணமலையில் உள்ள திருகோணேஸ்வர ஆலயத்தில் இவ்விழாக்கள் ஆறு நாட்கள் கொண்டாடப்படுகிறது.
திருக்கோண
திருகோணமலை நகரம் முழுவது விழாக்கோலம் பூண்டிருக்கும். எங்கும் சிவனின் பக்தி பாடல்கள் ஒலிக்கும். ஆங்காங்கே நடன இசை நடைபெறும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு பேர் வாசி பண்பு ஐம்பத்தி நாலு. இந்த பங்கு மாமா நான் எழுதினால் உருளி, புட்டு, உப்பு, முட்டை, மிளகு, மூட்டை. உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம். நன்றிக்கு வாஸ் செய்தியாக சரியாக வாசிப்போம். முதலாம் செய்தி, தண்ணீர் பில் பத்து பவுண்ட் உயரும். ஆங்கிலத்தில் Water bills will rise to ten pounds from April. இரண்டாம் செய்தி, Virgin Mediaவை பயன்படுத்துபவர்கள் ஏப்ரல் மாதம் மூன்று பவுண்ட் ஃபிஃப்டி அதிகமாக பே பண்ண வேண்டும். ஆங்கிலத்தில் If you use Virgin Media from April, your bill will go up by three pounds fifty.
ஆ குறைக்கிற மாதிரி இல்லை.
உங்களுக்கு இந்த செய்தி பிடிச்சிருக்கா?
ம்.
நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நேற்று வணக்கம். இன்றைய செய்தியாக்கம் ஆயிரத்தி முன்னூற்றி இருபது. இன்றைய செய்தியாக்கத்தில் இரு செய்திகள் கூறப்போகின்றேன். முதலாம் செய்தி, தொழிற்சங்கம் வியாதி இன்று பொதுத்துறையில் எச்சரிக்கை வேலை நிறுத்தங்கள் தொடர்கிறது. பாதிக்கப்பட்டவற்றில் பகநேர பராமரிப்பு மையங்கள், குப்பை சேகரிப்பு மற்றும் நிர்வாகம் ஆகியவை அடங்கும். Erste Nachricht. Die Gewerkschaft Verdi setzt heute Warnstreiks im öffentlichen Dienst fort. Betroffen sind unter anderem Kitas, Müllabfuhr und Verwaltung, Verwaltung in N R W, Hessen, Sachsen-Anhalt, Bayern und Hamburg. இரண்டாம் செய்தி, பிலிப்பீனில் இப்பொழுது கொசுக்களின் பிரச்சனைகள் மிக பெரியதாக உள்ளது. கொசுக்கள் டெங்கு என்ற வைரஸை பரவுகின்றன. Zweite Nachricht. Auf den Philippinen gibt es gerade ein ziemlich großes Mückenproblem. Die Mücken übertragen nämlich das Dengue-Virus. இவைதான் என் இரு செய்திகள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அந்தி காலீஸ்வரன். வாசிப்பரும்பு எண்ணூற்றி இரண்டு. நான் வந்து உங்களுக்கு வாசித்து காட்ட போகிறேன். இதுதான் நான் எழுதியிருக்கிறேன். நாங்கள் வளர்க்கும் மீன். நாங்கள் இரண்டு மீன் வளர்க்கிறோம். நாங்கள் கோல்ட் ஃபிஷ் வளர்க்கிறோம். இரண்டும் செம்மஞ்சள் நிறத்தில் இருக்கிறது. எங்களின் மீன் தொட்டியில் தொண்ணூறு மில்லி லிட்டர் தண்ணீர் வைத்திருக்கிறோம். மீன் தொட்டியில் நாங்கள் அழகான கல்லுகள் மற்றும் சின்ன தாவரங்கள் வைத்திருக்கிறோம். நாங்கள் பத்து ஆண்டுகள் வளர்க்கிறோம். முந்தி நாங்கள் நிறைய மீன்கள் வளர்த்தோம். ஆனால் சில மீன்கள் இறந்து விட்டது. ஒரு நாளுக்கு ஒரு தடவை மீனிற்கு உணவு போடுவோம். எனக்கு மீன் வளர்க்க விருப்பம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் உண்மை உறவு பற்றி வாசிக்க போறேன். ஓர் ஊரின் நடுவே ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்தைச் சுற்றி மரங்கள் வளர்ந்து நின்றன. குளத்தில் தவளை, மீன் முதலிய விலங்குகளும் கொக்கு, நாரை, மீன்கொத்தி, நீர்க்காகம் போன்ற நீர்ப் பறவைகளும் வாழ்ந்து வந்தன. இப்பறவைகள் குளத்தில் உள்ள மீன்களைக் கொத்தித் தின்னும். கோடை காலம் வந்தது. குளத்தில் நீர் வற்றியது. பறவைகள் வேறு குளத்தை நாடிச் சென்றுவிட்டன. ஆனால் குளத்திலிருந்து அடியிலே காய்ந்து ஒட்டிக் கொண்டிருந்தன. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நேற்று வணக்கம்.
வாசிப்பரும்பு நிறைவுக்கு வருகின்றது. உரையரப்புடன் இணைந்து செல்வோம்.
வணக்கம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்று ஒரு எண்பது நூற்றி முப்பத்தி ஐந்து. நான் இன்றைக்கு இந்த புத்தகத்தை பற்றி சொல்ல போகிறேன். இந்த வகுப்புக்கானது, சேப்பு வகுப்புக்கானது. இது இது வந்து இந்த அந்த குட்டி தம்பிக்கு செக் பண்ணி இந்த டாக்டர் கொடுத்திருக்கிறாங்க. நான் வந்து இதை இந்த புத்தகம் வந்து கர்னவால் டிசைனிமு. கர்னவால்ன்றது ஒரு கொண்டாட்டம். அதே போல் தம்பிக்கு பெரிய குட்டி தம்பிக்கு குட்டி தம்பிக்கு அதில் பாட்டு வாருது. இங்கே பாருங்க, இதில் ஸ்டிக்கர் இருக்குகிறது. இங்கே பாருங்க, இதில் ஆக்களோட படமும் போட்டிருக்கு ஸ்டிக்கரில். இதில் வந்து இது வந்து பொருத்தமான இடத்துல போடலாம். இங்கே பாருங்க, இதில் படங்கள் எல்லாம் அழகாக இருக்கிறது. பாருங்க, திகிஸ்மோண்டு எழு எழுதலாம், இது வாசிக்கலாம், இதெல்லாம் செய்யலாம். இங்கே பாருங்க, இதில் திகிஸ்மோ எல்லாம் போட்டிருக்கிறார்கள். இது பார்க்க அழகா இருக்குது. எனக்குரிய புத்தகம் இது. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம். வணக்கம். என்னுடைய பேர் அமித். நூற்றி பதினேழு. இது இது ஒரு டாக்டர் தந்தவர். இந்த தம்பிக்கு எடுக்கிற டாக்டர். இந்த தம்பிக்கு பார்த்து போகிற புத்தகம் இது. அந்த கத்திரம் கத்துற ஆக்க இருக்கினம். இப்படி அழுகன்னு போட்டால் அதுக்கு போகக்கூடாது. அதுக்க பொது நிறமா சிவப்பு நிறத்தை சொல்கிறேன். இதாக்க வேலை செய்யணும். சிவப்பா வந்து இப்படி இருக்கும். எடுக்கிறதும் வைக்கிறதும். இது நான் வாசிக்கலாம். இது நான் படத்தை பார்த்து செய்யலாம். முன்னுக்கும் பின்னுக்கும் பக்கத்துக்கு வலது பக்கம் இடது பக்கமும் திரும்பலாம். அழகாக அம்முக்குறி அதுல போட்டு இருக்குது. எப்படி செய்கிறது? இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அந்திகா லோகேஸ்வரன். ஒரே அன்பு தொள்ளாயிரத்தி எட்டு. நான் வந்து உங்களுக்கு இந்த சீரகம் பற்றி சொல்ல போகிறேன். இதான் இந்த சின்ன ஜீ சீரகம். இல்லை வந்து கோலை ஜீராண்டு இல்லை எழுதியிருக்கிறது.
வரேன் இருபத்தஞ்சு.
தேதி போவோம் வரது விளங்கல்ல.
இது வந்து சின்ன சீரகம். இதோட கம்பெனி வந்து ஜேஆர்எஸ் கம்பெனி.
அவந்திகா
இதோட கம்பெனி வந்து இந்தியாவில் இருக்கிறது.
இன்றைய தேதியை போடணும் இருபத்தி ஆறு.
இந்த சின்ன சீரகத்தை வச்சு நாங்கள் கறிகளுக்கு சமைக்கலாம். அதாவது இதை நாங்கள் தூள் தூளாக்கி நாங்கள் இது பாவிக்கலாம். இது வந்து நாங்கள் எங்களுக்கு வயிற்றுக்கு நோவுதுண்டா, இப்போ நோய் இருக்குதுண்டா, இது நாங்கள் சாப்பிட்டால் மிகவும் நல்லது, நோய் மாறும். இது வந்து நாங்கள் சின்ன பிள்ளைகளுக்கு இந்த சீரகத்தை அவிச்சு குடித்தால் மிகவும் நல்லது. அது மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும் இந்த சீரகம். இதில் வந்து நூறு கிராம் இருக்கிறது. இப்படி தான் இப்படி குட்டி குட்டியாக இருக்கிறது. நானும் எனக்கு வயிற்று நோவுதுன்னா நான் பாவிக்கிறேன் நான் இது. அது மீது வந்து நாங்கள் எங்கண்ட நாங்கள் சாப்பிட்ட சாப்பாடு நாங்கள் சமைக்கிறதுக்கு இது சாப்பிட்டால் நல்லா சமைக்கும். நீங்களும் இந்த சீரகத்தை பாவிங்கோ. நன்றி, வணக்கம்.
ஒரே ஒரே வந்து இந்த ஹேண்ட் சோப்பு பற்றி சொல்ல போகின்றேன். இது வந்து உங்களுக்கு கை கழுவுறதுக்கு பாவிக்கிறது பாருங்க. இது வந்து ஒரு அலோவேரா சென்ட்ல இருக்கு. இது பச்சை நிறத்தில் இருக்கின்றன. இது வந்து குஷன் என்று சொல்லி ஒரு கம்பெனியால் செய்யப்பட்டுள்ளன. இது இந்த கம்பெனி வந்து நிறைய நிறைய டாய்லெட்ரிஸ் செய்யும். ஸோ டாய்லெட் டிஷ்யூ செய்யும், ஹேண்ட் வாஷ் செய்யும், ஹேண்ட் ஜெல் லைக் அந்த ஹேண்ட் சானிடைசர் செய்யும் நினைக்கிறேன். இது வந்து வேறு வேறு ஆன ஓ இது பாடி சோப் செய்யும், அப்படியான இது செய்யும். இது வந்து டூ ஹவர்ஸ் ப்ரொடெக்ஷன் ஆகும். இது வந்து அறுநூறு மில்லி லீட்டர்ஸ் ஆகும். இது வந்து யூரோப்பால் தான் ப்ரொடியூஸ் பண்ணியுள்ளன. உங்களுக்கு இந்த ஒரு பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம். இன்று உரையாடத்தில் நான் வேற acht N R W பற்றி குறிப்பிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் வேற acht N R W logo ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு Lernstandserhebung என்று ஜெர்மன் மொழியில் அழைக்கப்படும். அது என்றால் இப்போ எங்களுடைய எட்டாம் வகுப்பில் இருப்பவர்கள் இது எல்லா N R W மாநிலத்தில் உள்ள எல்லா பாடசாலைகளும் எழுதுவார்கள். அதில் எப்படி இப்பொழுதைய காலத்தில் எப்படி மாணவர்களும் மாணவிகள் இருக்கிறார்கள் என்று, இப்போ அவருக்கு வாசிக்கிற தெரியுமா அல்லது அவருக்கு எழுத தெரியுமா, அப்படியெல்லாம் தான் தெரியும், அல்லது கேட்க தெரியுமா, அப்படியெல்லாம் செய்வார்கள். அதை உதாரணமாக இப்படியான டெக்ஸ்டும் எல்லாம் வருகிறது. நான் அது இங்கிலீஷிலும் ஜெர்மனிலும் நாங்கள் செய்ய போகிறோம். இதே போல் கணிதத்தில், ஆனால் கணிதத்தில் நாங்கள் இன்னும் படிக்கவில்லை. அப்போ உதாரணமாக நாங்கள் இங்கே இப்படியாக இங்கே பார்த்தீங்கன்னா இப்படியாக தான் இருக்கும். இது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு. அப்போ லேண்ட்ஸ்டான்ஸ் எஹேபுங் எட்டு என்று போட்டு கிடக்கிறது. இது இப்போ உதாரணமாக எங்களுக்கு முதல் ஆரம்பிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஹேர்ஃபர்ஸ்டேன் அது கேட்டு நாங்கள் செய்கிறதாகும். பின் இன்னும் இது வாசித்து நாங்கள் இதுக்கு விடை கூறணும். அதெல்லாம் இன்னும் வித்தியாசமான விடயங்களும் இருக்கிறது. இதில் மிக சுகமான பாட்டு, மிக கஷ்டமான பாட்டு இருக்கிறது. நான் இது அப்போ இப்பொழுது எழுத மாட்டேன். ஆனால் நான் சில காலத்தால் அப்போ அதை எழுத போகின்றேன். ஆனால் இப்பொழுது இது ஒரு எக்ஸாமுக்கு போகிற அதை நாங்கள் படிக்க முடியாது என்று அது உங்களுடைய இப்பயான் எப்படி இருக்கிறீங்க என்று தான் பார்ப்பார்கள். அப்போ நீங்கள் அதுக்கு இப்போ நீங்கள் படித்தா அப்போ அதிலும் நிறைய யூஸ் பண்ண முடியாது. இதான் உரையாடல். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். நான் அங்கே நியூயார்க் சிட்டிக்கு போனேன். நான் அங்கே நியூயார்க் சிட்டியில் அங்கே லைட்ஸ் ஷைன் பண்ணி கொண்டிருக்கு. அந்த லாங் பில்டிங்ஸில் லைட் ஷைன் பண்ணுது. அங்கால அவாய்ட் அந்த கேர் இருக்கு, அவார்ட் கேர் போட்டிருக்கு. அங்கே டிஸ்னி ஷாப் இருக்குது, டோல்ஸ் அண்ட் கபான்ட்டு போட்டிருக்கு. அப்புறம் ஹெச் அண்ட் எம் அதில் மேலே லாங் பில்டிங்கில் போட்டிருக்குது. அப்புறம் அப்புறம் அங்கால நிறைய லைட்ஸ் மார்வல் அங்கே போட்டிருக்கு, லெவிஸ் போட்டிருக்கு. எல்லாம் எல்லாம் டவுன்ல லைட்ஸ் ஃப்ளாஷ் பண்ணி கொண்டு போகுது. நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம் மிஸ்.
அனைவருக்கும் நிகழ்ச்சி வணக்கம். இன்றைய உரையாடத்தில் நான் adverbs of degree பற்றி குறிப்பிட்டேன்.
நன்றி வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது வாசிப்பரம்பு மற்றும் முறை இரவு நேரம் கேட்டவர்கள் ஒரு முறை தட்டு கொடுத்தாங்கோ. வணக்கம்.
வணக்கம் வாணி. நான் எல்லோருடைய வாசிப்பரம்பு உரையரம்பு எல்லாமே கேட்டுக்கொண்டு இருந்தேன்.
வாங்க.
மிக சிறப்பு. நகுலுக்கு அன்றைக்கு நேற்று நேற்று அந்த கேள்வி என்று அந்த விளங்கேலி என்று செய்தியில் சொன்னபடியா இன்று அழகாகவே அதை வாசிச்சிருக்கிறார். மிக சிறப்பு.
அது அவர்கள் கேட்க இல்லை. பின்னர் நான் சொன்னேன், நான் இளையவர்கள் பக்கமாக அண்டிமா நல்லா தட்டு கொடுத்தது வடிவா செய்யறீங்க, அந்த அக்ஷரம் எல்லாம் குறைச்சி நீங்கள் அழகாக அமைதியாக செய்யுங்கன்னு சொல்லி சொல்வதற்கு நாங்கள் செய்தார்கள்.
ஓகே,
சிறப்பு.
உண்மையில மிக சிறப்பு, சிறப்பா இருந்தது இன்றைக்கு. எல்லோரும் நல்ல இதாக தரணிகாவும் நல்ல அழகாக வாசிக்கிறார்.
தலைநாடு சொன்னேன் கையெல்லாம் பிசுக்காதீங்கன்னு சொல்லி செய்தார்.
ஆமா, என்ன இப்ப செய்யறது வேற. இப்ப நாங்கள் ஒரு செய்தி என்று வரையக்குள்ள இல்ல ஆக்ஷன் கொடுக்க கூடாது என்ன?
நாங்கள் அதைத்தானே பார்ப்போம். ம்.
ஆமா ஆமா ஆமாம். என்றால் இப்ப சும்மா அவர்கள் வாசி பெரும்பு ஏறும்பு மாதிரி செய்யணும்டா அது ஒரு இது. செய்திகளுக்கு ஆக்ஷன் கொடுக்கறத தவிர்க்கணும். மிக சிறப்பா இருக்கிறது. தொடர்ந்து தொடர்ந்து செய்து கொண்டு வந்தார்கள் என்றால் இரண்டு மொழியிலும் மிக.
இல்லை இல்லை பல எல்லா எளியவர்களுக்கும் அது இப்போ அதுதான். இப்போ வாசிப்பரம்பை நிறுத்தி இதை கொடுத்தாச்சு.
ஆமா,
இப்போ அநேகமானோர் நேரம் இன்மை காரணமாக அவர்கள் ஒவ்வொரு நாள் வந்து இதுக்குள்ளே போடுகிறார்கள் பாருங்கோ, உறவுகளுக்குள்ள ஒரு உறவு அடா வஜிதா ஆ எஸ்டிடி அவர்களது இதுக்குள்ளே போடுறது செய்திகள்.
என்ன செய்தியா? ஆ தெரியல.
எழுதி போடுறது எஸ்டிடிக்குள்ளே. அப்போ பல எளியவர்கள் அவர்களது எஸ்டிடி குரூப்புக்குள்ளே போடுவார்கள்.
ஓகே.
நேரமின்மை காரணமாக காணொலி செய்ய முடியாது மாமாண்டா. அப்போ அதுக்குள்ளே நிறைய பேர் போடுறது.
ஆ சரி பார்ப்போம்.
பாப்பா அப்படி என்ன உறவுகளுக்குள்ளே முறை முறை போட சொல்கிறேன், உங்களுக்கு வசதியாக இருக்கும் தானே,
எஸ்டிடிக்குள்ள ஓகே. ஓ உறவுக்குள்ளே அந்த அந்த எழுதுறதை வாசிக்கிறதுக்கு கொஞ்சம் இலகுவாகவும் இருக்கும்.
இலகுவாக இருக்கும் சார்.
பரவாயில்ல, அவன் இந்த முயற்சிக்கு நல்லது.
ம் பலரும் அதுக்குள்ளே எழுதுகிறார்களா?
அது எதுவும் அப்படித்தான் செய்ய செய்யத்தான் பணி. இப்ப நாங்களும் ஆரம்பத்துல சரியா கஷ்டமா தான் கிடந்தது. செய்ய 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 அது தண்டை பாட்டுக்கு பிறகு பார்த்து வாசிக்கிற அளவுக்கு நல்ல மாதிரி வந்துடும்.
இல்லை அதுவும் தானே இப்போ செய்தி என்னக்குள்ள நாங்கள் எங்களுக்கு நாலு விஷயத்தை அறியக்கூடிய இருக்குமில்ல, இல்லாட்டி இருந்துடுவோம்.
ஆமாம்,
அவ தேடி போகல. வஜிதா தனது முகத்தை காட்டி வந்தார், வேலையில் நிற்கிறார். எதுக்கு இந்த நேரம் வந்தாரோ?
வேலையில நிற்கிறார் அவர், முகத்தை ஒழுக்கி போடுவார் அவர்.
அவர் பத்து மணி தொகுப்பாளர் வர சொல்லவர் போல, அதுக்கு வந்தார் தெரியல. ம் சரி. ம்
வணக்கம் வாணி, நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன் வாணி.
வணக்கம்.
முடிச்சிட்டீங்களா செல்வி?
ஓமாமா வஜிதா, அவங்க நீங்கள் மியூட் பண்ண இருக்குது, மற்ற எடுங்கோ.
நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன்.
பாருங்க, வேற நெவிசக்கா வஜிதா வஜிதா கதைச்ச பிறகு கதைங்கோ.
வணக் வணக்கம் வணக்கம் வாணி.
வாங்கோ, வணக்கம்.
வணக்கம். நானும் ஆம், இப்ப எனக்கு பிரேக் டைம் நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். அனைத்து குட்டிகளுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். டைம் இருக்கிற டைம்ல நானும் இப்படி கேட்டுக்கொள்வேன்.
சரி, நேரம் உள்ள நேரங்கள் ஓடி வாங்க.
நன்றி நன்றி.
நேற்று வந்துட்டீங்க, வேலை செய்யலை வேலை செய்யலைன்னு திரும்ப வந்தாங்க.
மொபைல் இந்த ஸ்கைப் வேலை செய்யல வாணி, என்னன்னு தெரியா? நான் மொபைல் மூலமாக வந்தேன். நான்
ஸ்கைப்பில் நாங்கள் செய்கிற இல்லை, ஜூம் தான் செய்கிறது.
அதே வாணி வாணி அதுல செப்பனியல்ல வச்சிருக்கிறார்.
இந்த சாரி சூம் சூம் வரல.
ஆனா மூன்றாம் தரம் டெலிபோன் அடிச்சு ஏன் இப்ப ஜூம் இதுல இல்லையண்டா உங்களுடைய போனால வாங்க வாப்போம்னு சொன்ன அப்புறம் தான் ஓ வந்து போட்டு விடுறா.
இல்ல இல்ல என்னன்னு சொன்னா சாட்சி சாட்சிலர்ல போடல.
அப்படி அப்ப
நான் ஸ்ரீலங்கா காய்ச்சிட்டு கொஞ்சம் நான் இருந்தது. அப்ப பயம் வந்துட்டு நின்றுரும்னு சொல்லி அப்புறம் சாட்சி போட்டு
என் வயதை கொழுவினோடி அப்படியே நின்று இருக்கல.
அப்படிதான் காய்ச்சேன் நான். அப்புறம் முடியும் காட்டிலும். உம் அஹ், நன்றி, வாழ்த்துக்கள் எல்லோருக்கும்.
சரியா, நன்றி
அஹ், கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
நன்றி.
ஒரு இன்னொரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கிறது.
சரியா, நன்றி, வணக்கம்.
அஹ், நன்றி, வணக்கம்.
நேவிஸ் அவர்கள் வாங்கோ, வணக்கம்.
நன்றி அக்கா.
நேவிஸ் பிலிப் சார் வணக்கம்.
வணக்கம் வாணி, நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். உரை அரும்பும் வாசிப்பெரும்பும் கேட்டுக்கொண்டிருந்தேன். அத்மிகா வந்து சிவ சிவ சிவராத்திரியை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார் அத்மிகா. மற்றது பிள்ளைகள் எல்லோரும் அமுதனும் நேற்றைய விட இன்றைக்கு வாசி பெருமை நல்லா இருந்தார்.
ம்
உப்பை பற்றி அதை சொல்லியிருந்த மாதிரி கேள்விப்பட்டேன். மற்ற இன்றைக்கு நகுலுடைய அந்த இதுவும் விட அழகாக முகம் காட்டாம நல்லா அழகாக அவர் அதை எடுத்து எடுத்து வச்சு அதை சொன்னது நேற்று இந்த ஆடாம கொள்ளாம அப்படி இருந்தது. அதுவும் சிறப்பாக இருந்தது. வாசி உரையரம்பும் மிகவும் சிறப்பாக இருந்தது. அமீஸ் வந்து இன்றைக்கு நியூ இயர்க்கை பற்றி அந்த உரையரம்புல வந்திருந்தார். வாசிச்சதும் ஏதோ சொல்லியிருந்தார், குளத்தில பறவைகள் வாருது அந்த மாதிரி ஒரு ஒரு கேள்விப்பட்டு எழுத இல்லை வணி, சும்மா காதால கேட்டது சொல்றேன். மிகவும் சிறப்பாக எல்லா பிள்ளைகளுக்கும் வாழ்த்துக்கள். தரணிக்கா, மற்றது யாரு, நகுல், அத்மிகா, அமீர்தன், வேற யார் வந்தது? வேற இன்னொரு நிலானியா வந்தது.
அவ அவந்திக் அவந்திகா அமீஸ்
ஆஹ் அவன் அவந்திகா வந்தா.
அவந்திகா.
அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள்.
அமீஸ் நன்றி.
ஆனா அதுல ஒருவர் வந்து கொசுவால வார வைரஸை பற்றி சொல்லி இருந்தார். ஆனா அந்த வைரஸ் இந்த பெயரை உள்வாங்க இல்லாம போயிடுச்சு.
அந்த பேர் எனக்கு கேட்க இல்லை,
விளங்கு நான் அதை பார்த்த இந்த போட்டு எழுதி வச்சிருக்கிறேன்னு ஒரு க பிலிப்பைன்ஸ்ல தேடி பார்ப்பேன்.
வணங்க இல்லை. நன்றி.
ஆமா ஆமா.
சிவாஜி நேரில் வாங்க, உங்களோட தகவலும் இருக்கு நினைக்கின்றேன். வணக்கம்.
இனிய வணக்கம் வாணி அக்கா. இணைந்திருக்கும் அனைவரையும் வரவேற்றபடி நானும் முடுக்கோட இன்றைக்கு பல நாட்களுக்கு பின் வாசிப்பரும்ப கேட்டது மகிழ்ச்சியாக இருந்தது. என்ன இன்றைய நாளுக்கான சிவராத்திரியை பற்றி கூட அது வாசி இணைத்தது கூட சிறப்பு. இப்படி ஒவ்வொரு தகவலும் வரும்போது பிள்ளைகளுக்கும் ஒரு அறிவு ஆற்றல் உள்ள ஒரு தகவல்களாக இருக்கும், எங்களுக்கும் அறியக்கூடியதாக இருக்கும். மிக மிக சிறப்பான வாழ்த்துக்கள். அடுத்த தலைமுறையை நானும் உற்சாகப்படுத்திக் கொள்கின்றேன். நன்றி நன்றி
நன்றி, வணக்கம்.
நன்றி. எனக்கு உடனே அதுல ஒரு இது வந்தது என்னண்டா, இவர் சிவராத்திரியை பற்றி சொல்லி இருந்த போது ஆத்மிகா தனியா திருவோண திருக்கோணேஸ்வரத்துல தான் மிக சிறப்பாக இதண்டு போட்டிருந்தார். சிவன் ஆலயங்களில் அநேகமான ஆலயங்கள் எல்லா இடமுமே அப்படித்தான் நடக்கும். அவர்கள் சில போல அந்த பகுதியை சேர்ந்தவரோடு நான் யோசிச்சு பார்த்தேனே, அவர் அப்படி சொல்லி இருந்தாரோ இருந்திருக்குமா இல்ல சில போல
அவரோட புத்தகத்தில் அப்படி இருந்தது.
கோணேச்சரம் கேதிச்சரம் கேதிச்சரம் தானே பாலாவி கரையோட.
வாசிச்சார். ஆமா ஆமா ஆமா
அவர் வச்சிருக்கிற புத்தகத்தில் அது இருந்திருக்கலாம். வாய்ச்சார். ஆ நன்றி, வணக்கம்.
அப்படி இருந்திருக்கு போல.
நிறைவுக்கு வருகின்றது வாசிப்பரம் வருகின்றது.
மிக மிக சிறப்பு. எங்கட வீட்டிலேயும் முன்னே போயிருக்கிறார்கள் எங்களோட அக்கா மற்ற மற்ற பிள்ளைகள் திருக்கேஸ்வரத்துல அன்னைக்கு
ஆ திருக்கேச்சரம் திருக்கோணச்சரமா
திருக்கேஸ்வரம் திருக்கேஸ்வரத்துல பாலாவி.
திருக்கேஸ்வரம். ஓகே, நன்றி. எல்லா இளையவர்களுக்கும் நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு மிக சிறப்பு.
நன்றி, வணக்கம்.
ஆனால் நல்லா அறுத்து உறுத்து நல்லா வந்துட்டார்கள்.
கொண்டு வந்தாச்சு, கொண்டு வந்தாச்சு, வரையில கொண்டு வந்துட்டோம்.
நல்ல வளர்ச்சி, அதான் நல்ல வளர்ச்சியாக இருக்கிறார்கள் அவர்களது ஊக்கம்தான். அது என்னென்றால் பெற்றோர்களுக்கு உண்மை உண்மையில வாழ்த்து சொல்ல வேணும். ஆனா அந்த அந்த வராமல் இருக்கிற பிள்ளைகளும் வந்து இப்படியே விட்டுச்சின பண்ணாவாணி அது பிறகு சில நேரம் கஷ்டமா இருக்கும் அந்த வாசிக்கிறது இல்லை.
ம் ம்
அதுதான் ஒரு பிரச்சனையா போகும். பிறகு அவர்கள் கதைக்கிறதுக்கு இலகுவாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் எழுத்துக்களை மறந்து போயிடுவார்கள்.
அது அவர்கள் தான் நட்டம், நமக்கு என்ன?
அதான் அதான்
பிறகு நாளைக்கு இப்போ ஒன்றுமே முடியாது.
ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனால்
அம்மாக்கள் என்று சொல்லி என்ன சொன்னால் எழுதுகிற பிள்ளைகள் அம்மாக்கள் இதில் எத்தனை பேர் வந்து தட்டு கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லுங்க.
ஆ. ஓ முந்தைய ராதியா வருவார், அவரை கூட அவன் அம்மா இன்னும் போகலையா இலங்கைக்கு?
நீங்கள் அவரில் மட்டும் தொங்கி கொண்டு நிற்கிறீங்க, விளங்கல.
இல்ல இல்ல, அவர் தான் தனியா வார வருவார், அதிகமாக விடியவில்லையே வந்து நிப்ப.
இல்லை இல்லை, அம்மா வந்ததோட அவர் வராவிட்டார். அம்மா வந்து போயிட்டார், அவர் பிஸியா.
ஆ தெரியாது, அதைத்தான் கேட்டேன் நான், இலங்கை போயிட்டாரோ அம்மா?
இல்லை இல்லை, இப்படி பலரை காணோம். தேடி போனால் இப்படி பலரையும் தேடி நமக்கு நேரம் இல்லை.
இல்ல அம்மா வந்து.